வணக்கம். காலையில் நிறைய பேர் வீட்டில் இருக்கிற ஒரு டென்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸில் என்ன வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். நம்ம கொடுத்து அனுப்புறது எதுனாலும் அதில் வந்துட்டு சரிவிகித சத்துக்கள் கலந்துருக்கும் வேணும் அப்படிங்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, குழந்தை வந்து முகம் சுளிக்காமல் அதை சாப்பிட செய்யணும். குழந்தைகள் விரும்பி சாப்பிட்ற சத்தான ஸ்நாக்ஸ், லஞ்ச் என்ன கொடுத்து விடலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். குழந்தைகள் வந்து எண்ணெயில் பொரிச்ச தின்பண்டங்களை தான் ரொம்ப ஸ்நாக்ஸை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான சத்துக்களும் அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. காய்கள், பழங்கள், அப்புறம் புரதச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம். அதுவும் பார்த்திங்கன்னா சுண்டல், பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி பயிர் வகைகளை வேக வச்சு தாளித்து கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு சேர்த்து ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். அதே மாதிரி ஆப்பிள், திராட்சை இந்த மாதிரி பழங்களை சிறிது சிறிதாக நறுக்கியும் மாதுளையும் உரிச்சும் கொஞ்சம் மிளகு, சீரகத்தூள், அப்புறம் உப்பு தூவியும் அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். எப்போவுமே ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து ஒரு 2 கண்டெய்னர் இருக்கிற மாதிரி வாங்கிக்கிறது இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றில் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு ஏதாவது வச்சு கொடுத்தாலும் கூட இன்னொன்றில் வந்து ஃப்ரூட்ஸ் கொடுத்து விடுற மாதிரி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரி, கேரட்டை நறுக்கி அதுலேயும் மிளகு, சீரகத்தூள், உப்பு தூவி கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அதில் இருக்கிற சத்துக்களும் கிடைக்கும், அவங்களுக்கு அது உடம்புக்கு ஆரோக்கியமும் கூட. அதே மாதிரி வேர்க்கடலையை வேக வச்சு உரிச்சிட்டு வாணலியில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வெங்காயம் தக்காளியை வதக்கி அந்த உரிச்ச வேர்க்கடலையை அதோட சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைகள் வந்துட்டு ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சரிசி மாவில் கொஞ்சம் வெல்லம், பொரி கடலைத்தூள், அப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்து கொழுக்கட்டை பிடிச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு கொடுத்து விடலாம். அதே மாதிரி பொரி கடலையை மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கணும். அதே அளவு சர்க்கரையையும் நைஸாக அரைச்சிட்டு ரெண்டையும் மிக்ஸ் செய்து கொஞ்சமாக நெய்யை விட்டு உருண்டை பிடிச்சி கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உலர் முந்திரி, திராட்சை இந்த மாதிரி கூட நம்ம கூட சேர்த்துக்கலாம். பொரிகடலுக்கு பதிலாக பாசிப்பயிறு இல்லைனா பாசி பருப்பையும் நம்ம பயன்படுத்த முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மதிய உணவுக்கு டிஃபன் கொடுத்து விடும்போது இட்லியை வந்து கத்தியால் நிறைய துண்டுகள் போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் நெய், சாம்பார் ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால், ஃபோர்க் ஸ்பூன் கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க ஆசையாக அதை வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சப்பாத்தி மாவோட கொஞ்சம் பீட்ரூட் துருவல், காரட் துருவல், கீரைகள் சேர்த்து தேய்ச்சி சப்பாத்தி போட்டு தரலாம். வாணலியில் வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி தாளித்து வேக வச்ச உருளைக்கிழங்கு இல்லைன்னா பீன்ஸ், பட்டாணி, கேரட் இந்த மாதிரி காய்களை சேர்த்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து வதக்கணும். இந்த கலவையை வந்துட்டு சப்பாத்தி இல்லைன்னா தோசைக்குள்ளே வந்து மடித்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் மசாலா சப்பாத்தி மாதிரி அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லெமன் ரைஸ், அப்புறம் வந்துட்டு புளி சாப்பாடு இதெல்லாம் நம்ம செய்யும்போது கொஞ்சம் நிலக்கடலை, முந்திரி பருப்பு சேர்த்து நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் போதிய சத்துக்கள் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு டம்ளர் அரிசியும், அப்புறம் அரிசி கூட அரை டம்ளர் துவரம்பருப்பு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் புளிக்கரைசல், தக்காளி, பீன்ஸ், கேரட், தேவையான அளவு மிளகாய்த்தூள், உப்பு, சீரகம், வெங்காயத்தூள் இதெல்லாம் சேர்ந்துட்டு அளவாக தண்ணீர் வச்சு குக்கரில் வச்சு இறக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சாம்பார் சாதம் மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு இதில் இருக்கிற இந்த மித்த இது ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம சேர்க்கறதுனால அதில் இருக்கிற சத்துக்களும் கிடைக்கும், அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷாகவும் இருக்கும். அதே மாதிரி வாணலியில் வந்துட்டு வெங்காயம், தக்காளி வதக்கி அது கூட பீன்ஸ், கேரட் வந்து துருவி போட்டு சேர்த்து வதக்கணும். இது கூட ரெண்டு முட்டைகளையும் உடச்சி நல்லா வதக்கிட்டு இது கூட மிளகுத்தூள், உப்பு சேர்த்துக்கணும். தனியாக வேக வச்ச சாதத்து கூட இந்த கலவையை கலந்து நம்ம கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து விரும்பியும் சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமான உணவாகவும் இருக்கும். இதே முறையில் வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் கலந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். பொதுவாக வெஜிடபிள் ரைஸ் செய்யும்போது மீல் மேக்கர் சேர்ந்து நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப இஷ்டப்படுவாங்க. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you.